சிவராத்திரி யாருக்கு? சிவராத்திரி யாருக்கு? சிவராத்திரி மனுஷனுக்கா, இல்லை மதத்துக்கா, இல்லை ஜாதிக்கா? அப்போ மனிதனுக்கு சிவராத்திரி. சிவனுக்கு சிவராத்திரி, அவனுக்கு டெய்லி சிவராத்திரி, ஒரு நாள் ராத்திரி கிடையாது. நானுக்கு சிவராத்திரி, நானுக்கு டெய்லி சிவராத்திரி. நீக்கு ஒரு நாள் சிவராத்திரி, அதுக்கு பேர் புறம். நீங்க வெளியில செய்யறதுக்கு பேரு புறம். வெளியில செஞ்சா அதுக்கு பேர் புறம். கோயில் தெரிஞ்சு சாமி தெரிஞ்சு ஒட்டுமொத்த உலகத்தையும் நேசிப்பான். ஒட்டுமொத்த உலகத்தையும் நேசிக்குவன். கொண்டாடுறதுக்கு பேர் சிவராத்திரி. மதத்துக்கு கொண்டாடாது, ஜாதிக்கு கொண்டாடாது. எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும்னு ஆண் பெண் பாகுபாடு பார்க்காம இவன் கொண்டாடுவான் பாருங்க, அவன் அகத்துல கொண்டாடுவான். அதுக்கு பேரு சிவராத்திரி. இது ஒரு நாள், உங்களுக்கு ஒரு நாள் போதும்னா நான் என்ன செய்ய முடியும்? டெய்லி சிவராத்திரி. அப்ப எல்லா மனிதனையும் ஒட்டுமொத்த உலகத்தையும் எவன் நேசிக்கானோ அவன் கொண்டாடிக்கிட்டே இருப்பான். கொண்டாட்டத்துக்குரியவன் அவன். கோயில் தெரிஞ்சு சாமி தெரிஞ்சு சாமி கூடயே இருப்பான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் வல்ல பிரானாருக்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலன் ஐந்தும் காளாமணி விளக்கை. கோயிலே இருப்பான் அவன், சாமி கூடயே இருப்பான். நான் அன்பு புக்குல அப்படிதான் இருக்கு. நான்கிற அன்பு புக்குல ஒட்டுமொத்த உலகத்தையும் எவன் நேசிக்கானோ அவனுக்கு தான் சிவராத்திரி. அந்த நான் கோயில் கூடயே இருக்கும், சாமி கூடயே இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கட்டும் நினைக்கும். அது புறத்துல சுத்தாது, புறத்துல சுத்தாது, அது அகத்துல இருக்கு. உங்க அகம் வேற, அதோட அகம் வேற. நீங்க அகம்னு எதை நினைக்கிறீங்கன்னு நீங்களே பார்த்துக்கிடுங்க. அப்போ அது அகத்துல இருக்கு. அகத்தை பாக்கு, அழகா பாக்கு, இன்பமா பாக்கு, சந்தோஷமா பாக்கு. புறம் டாக்டர் போறத்துல இருக்கு. புறம் அப்படின்னா ஃபோர் டாக்டர் வெளியில, உங்களுக்கு வெளியே கோயில், உங்களுக்கு நீ அப்படின்னா வெளியே கோயில், கோயில் வெளியே இருக்குன்னு அர்த்தம். நான் அப்படின்னா கோயில் உள்ள இருக்குன்னு அர்த்தம்.
அது விழிப்பு நிலையை அடைஞ்சிருக்கு. அந்த விழிப்பு நிலையை அடைஞ்சவன் கொண்டாடுறதுக்கு பேரு சிவராத்திரி. அதை நோக்கி தான் மனித பயணம், வேற ஒண்ணுமே இல்லை. டெய்லி கொண்டாடலாம். இன்னைக்கு ஒரு நாள் என்னெல்லாம் செய்தியை நீங்களே பாருங்க. டிவி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல என் காலங்கள்லாம் எங்கள் அப்பா காலங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை. இப்ப என்ன லாபம் பண்ணுவீங்க? என்ன பண்ணனாலும் புறம் அகத்துக்குள்ள வரணும். அகத்துக்குள்ள வராம எதையாவது ஊத்துதான் தமிழனுக்கு மட்டும் செல்லாது, மதத்துக்கு மட்டும் செல்லாது, ஜாதிக்கு செல்லாது. ஆளுக்கு ஒரு கூத்த கும்மை அடிச்சுட்டு போக வேண்டியதான். ஆனா போய் சேர இடத்துக்கு போக முடியாது. நீ என்ன செஞ்சாலும் துரத்தும். என்னது துரத்தும்? தும்ம துரத்தும். நான் பார்த்துக்கிட்டே இருக்கும். நானோட சும்மா இருந்து சுகமா இருக்குது. நானோட வேலை சும்மா இருக்கணும், சுகமா இருக்கணும், அவ்வளவுதான் வேலை. நீ அப்படி செய்தா, நீ அப்படி செய்தா இன்னைக்கு ஒரு நாள் ஓடும். அங்க ஓடியும் கூட டயத்துல இருக்காது. சும்மா நேரத்துக்கு அங்கே என்னத்தையாவது பார்த்துக்கிட்டு. அப்ப நான் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். ஆணவத்தை தூக்கி எரிச்சு கொன்னுட்டுன்னு அர்த்தம். இருந்துட்டு சத்தியம் நானே பார்க்கும். ஆணவ நானை தூக்கி கழட்டி போட்டு எரிச்சு கொன்னுட்டு களியை உடைச்சு புலியாக்கிட்டு களியை உடைச்சு அவன் கொண்டாடுவான். உங்களுக்கு களி இருக்கு, களியில ஒன்றும் கலியும் இல்லை புலியும் இல்லை, எல்லாம் இருக்கு. வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் தந்தாச்சு. ஃபேனு கரண்ட்டு டிவி சுவிட்சு அது இது உட்கார்ந்த இடத்துல உலகம் எல்லாம் தந்த நிம்மதி சந்தோஷத்தையும் எங்கேயா? என் தாத்தன் பாம்பட்டம் ஒண்ணுமே இல்லாம இருந்தான், நிம்மதியா இருந்தான். உன் தேவைக்கு அதிகமாக உருவாக்கிட்டே போற, உனக்கு அதுக்கு தகுந்த வசதி வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அந்த தேவைக்கு அதிகமா எனக்கு செல்போன் பயன்படுத்த தகுதி இல்லை, ஆனால் செல்போன் வேணும். சரி, ஒரு ஃபோன் போதும். வீட்டில் 4 பேருக்கும் 4 பேருக்கு 4 பேர் ஃபோன் வேணும். ஸ்கூலில் வாங்குவேன், அதில் வாங்குவேன், இதில் வாங்குவேன், என் மண்டையை நானே உடைப்பேன். கடைசி கடவுள் என்ன பார்க்கவே இல்லை.
அவன் ஒவ்வொரு கணமும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனோட வேலை ஒவ்வொரு கணமும் பார்க்குற வேலை தான் அவனுக்கு. கூடயே இருப்பான். மற்ற மிருகத்தை பார்த்துக்கிட்டு இருப்பான். எப்பொழுதும் மற்ற மிருகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பான். மனிதனை மட்டும்தான் பார்க்கணும். பார்த்துக்கிட்டே இருக்கான். நான் உங்கள்கிட்ட முழு பொறுப்பை கொடுத்தனால நீங்க எல்லாத்தையும் நான் தான் செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், இதை உருவாக்கினேன், அதை உருவாக்கினேன் இப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு நாள் அதை செய்யணும், இது செய்யணும், பொங்கல், தீபாவளி, பிறகு சிவராத்திரி, அந்த வெளியில என்னத்தையாவது செய்வோம். டெய்லி கொண்டாடணும். டெய்லி கொண்டாடுறவனுக்கு பேர் சிவராத்திரி. அவன் அன்பை தெரிஞ்சு வச்சிருப்பான். அன்பை தெரியணும். அன்புன்னு வாயில வார்த்தையில தான் இருக்கு, அன்பு இல்லை. அன்புன்னா இறைவன் அர்த்தம். அன்புன்னா இறைவன் அர்த்தம். அன்பும் சிவமும் வேற இல்லை. உங்களை சந்தோஷமா வைக்கிறதோ கொண்டாட்டமா வைக்கிறதோ நிம்மதியா வைக்கிறது மட்டும்தான் நானோட வேலை. ஆனா நான் வந்து என்ன செய்தி, அன்பு நான ஆணவம் புறத்திலேயே சுத்திட்டு அன்பு நான குறை சொல்லிக்கிட்டே இருக்கு. பார்ட் 2ல அன்பு நான் சொல்லுது. அது 5ல இருக்கு. 5னா காத்த கடந்து இருக்குன்னு அர்த்தம். காத்த கடந்தவனுக்கு அகத்துல இருக்கு, அது டெய்லி சிவராத்திரி. 4ல இருக்கிறது போல வருஷத்துல ஒரு நாள் சிவராத்திரி. நீ தான் கோயில், நீ தான் சாமி, உனக்குள்ளதான் இருக்கு. உனக்குள்ளதான் தேடணும். உனக்குள்ள தேடுனா பேரின்பம். வெளியிலேயே தேடுனா பேரின்பம் இல்லை. வெளியே தேடுனா பேரின்பம். வேற ஏதாவது புக்கை வாசிக்கிட்டே இருந்தா, வேற யாரோ சொன்னாங்கன்னு அதை மட்டும் புடிச்சுக்கிட்டே இருந்தா நீ விசேஷம், அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு. நீ விசேஷம், நான் விசேஷம். நான் விசேஷம் ஆயிட்டேன், நீ விசேஷம் ஆயிடலாம். நீ விசேஷமாவது மட்டும்தான் படைப்பு. மற்ற ஜீவராசி விசேஷம் ஆக முடியாது, கூடாது, ரூல். நீ விசேஷம் ஆகியே ஆகணும். இப்ப இல்லைன்னா அடுத்து அடுத்து போகணுமா வேண்டாமாங்கிறது புறத்தை பார்த்தா அகத்தை பார்க்கணும். உங்க பாணியில சொன்னா படிக்கவங்க கூட சேர்ந்தா படிப்பு வரும், மாடு மேய்க்கவங்க கூட சேர்ந்தா மாடு மேய்க்கிறது வரும். இது அந்த பக்கம். எது சரின்னு நான் சொல்ல வரல. மாடு மேய்ச்சதை குறைச்சி சொல்லல, படிச்சதை வசதின்னு சொல்ல. அன்பு கணக்குல மாடு மேய்ச்சது சரியா இருக்கு. அன்பு கணக்குல மாடு மேய்க்கிறது சரியா இருக்கு, படிச்சது தண்ணி தவறா இருக்கு.
எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டு துன்பத்தில் உட்காந்துக்கிட்டு அது எதையுமே ஒரு பாலை கீழே கறந்து அழகா ரெண்டு நல்ல வெப்பலையை போட்டு புல்ல கில்ல போட்டுட்டு அது சந்தோஷமா இருந்துட்டு நாறு கட்டலையும் கயிறு கட்டலையும் படுத்துட்டு அழகா தூங்கி நிம்மதி ஆயிரும். ஒரு நோய் அவ்வளோவா வராது. ஆனாலும் வரும். ஏன்னா அன்பை தேடலை, ஆனால் அன்பு பயணத்துல இருக்கு. மனிதனா பிறந்திருக்கு. பிறந்துட்டு என்ன செய்யுது? பெரிய அளவுக்கு எதுலையும் போய் ஒட்டலை. அது கடன் வாங்காது, குழுல வாங்காது, அந்த கோயில் பெருசு இந்த கோயில் பெருசு, அங்கே போகணும் இங்கே போகணும். கடவுள் ஒன்று தான், அன்பும் சிவமும் வேற இல்லை, அவ்வளோதான். அதுக்கு பிறகு நானா அதை வாங்க அதை செஞ்சேன், இது செஞ்சேன், அப்போ அது உங்களுக்கு புரியாது. நீங்களா உள்ளுக்கு போய் உங்களை டச் பண்ணும்போது தெரிஞ்சிடும் அன்பும் சிவமும் வேற இல்லை. அது 5வதுல இருக்கு, 5ல இருக்கு. 4லயே நீங்க எல்லா ஆட்டமும் ஆடுதியா. 5ல இருக்கு, எந்த ஆட்டமும் ஆடாது, அது உள்ளுக்குள்ள ஆடும். 5 உள்ளுக்குள்ள ஆடணும், 5 உள்ளுக்குள்ள ஆடும், வெளியே போய் ஆடாது. அதுக்கு தான் சிவராத்திரி. அது ஒட்டுமொத்த உலகத்தையும் கொண்டாடும். தமிழனுக்குன்னு கொண்டாடாது, மலையாளிக்குன்னு கொண்டாடும், இந்தியாவுக்குன்னு கொண்டாடும், ஒட்டுமொத்த உலகத்துக்கு கொண்டாடும். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒருத்தன் தான், ஒட்டுமொத்த உலகத்துக்கு ஒரே ஒருத்தன் தான். மதம் முடிச்சவங்களுக்கு இல்லை. கணக்கு அப்படிதான். அவன் கொடுத்தது என்னன்னு பாருங்க. அவன் உங்களுக்கு ஒண்ணுமே தரல, உங்களை மட்டும்தான் தந்தான். பூமியை தந்தான், வானத்தை தந்தான், சூரியனை தந்தான், காத்தை தந்தான், எல்லாத்தையும் தந்தான். நீங்க எதை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. அவன் தராத ஃபுல்லா நீங்க எடுத்து தலையில போட்டுக்கிட்டே கேட்டா வலிக்கி வலிக்கி வலிக்கிங்க. அவன் தராத மேல பற்று வைக்க கூடாது, அவன் தந்தது மேல பற்று வைக்கணும். உங்களை தான் பூமியில போட்டு எல்லாத்தையும் படைச்சிட்டான். நீங்க என்னெல்லாம் உருவாக்குனீங்களோ அதெல்லாம் நீங்க விசேஷம். நீங்க அவன் படைச்சது ஒரு விசேஷம் இல்லை. நீங்க உங்களுக்கு அவன் படைச்சது உங்களுக்கு விசேஷமே இல்லை. நீங்களா ஏதாவது கும்மி அடிப்பீங்களோ அதுதான் விசேஷம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துக்கெல்லாம் தலை. இது 5க்கு தான் தெரியும், 4க்கு தெரியாது. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். எந்த செல்வத்தை தேடணும்? இங்க உள்ளதை தேடுவேன். தேடிட்டு இந்த செல்வம் நோயற்ற வாழ்வு செல்வத்தை நான் நோக்கி ஓடலை, பயணம் பண்ணலை. ஆனா இந்த செல்வம் தான் வேணும்னு நான் புடிச்சுக்கிட்டேன். ஆழமா யாரோ கத்து தரேன், பணம் இல்லாம இங்க வாழவே முடியான்ட்டான், தங்கம் இல்லாம வாழ முடியான்ட்டான். டெய்லி போட தங்க வேலை ஏறிட்டு இறங்கிட்டு ஏறிட்டு இறங்கிட்டு பணம் இல்லாம இங்க வாழவே முடியாது. இறைவன் பணத்தை படைக்கவும் இல்லை, தங்கத்தை படைக்கவும் இல்லை. எல்லாம் இங்க பூமியில போட்டிருக்கான். இங்க இருந்து நீயா எடுத்த தலையில தூக்கி அத்தனை போட்டுக்கிட்ட தங்கம் இல்லாம வாழ முடியாது, காத்து இல்லாம வாழ முடியாதா, சாப்பாடு இல்லாம வாழ முடியாதா? நிம்மதியே இல்லைங்க, சந்தோஷமே இல்லைங்க. நல்லா திங்க, 5 போட்டானே வாங்கி திங்க, களவாங்க, லஞ்சம் வாங்குத, பொய் சொல்லுத, திருடுத, கடைசி கோயிலுக்கு போது சிவராத்திரி கொண்டாடுவேன். எப்படி கணக்கு வரும்? மதத்தை விடலையே எப்படி வருவான்? ஜாதியை விடலையே எப்படி வருவான்? அடுத்த மனிதனை குறை சொல்லிக்கிட்டே வாழுதியே எப்படி வருவான்? அவன் படைச்சவன் தான். அவன் தான் உன்னையும் படைச்சான், நீயும் படைச்சான், நானையும் படைச்சான். எப்படி நான் பெருசு அவன் சிறுசு, நீ எப்படி குறைசு? அப்ப நீயே வந்து யாரையுமே குறை சொல்லக்கூடாது. அப்ப நீ குறை சொல்லி தண்டனை பிரச்சனைகளை நீயே உருவாக்கிட்டு தீது நன்று பிறதர வரன்ட்டான். யாதும் ஊரே யாவரும் கீழே.
தீதும் நன்றும் இவ்வளவுதான். சின்ன சின்ன ஷார்ட். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞானத்தங்கமே. 5 எல்லா பக்கமும் இருக்கு. இந்த 5 இருக்குல்ல, இந்த 5 தெரிஞ்சவன் அன்பை தெரிஞ்சவன் அர்த்தம். இந்த அன்பை தெரிஞ்சவன் எல்லாத்தையும் நேசிப்பான், ஒட்டுமொத்த உலகத்தையும் நேசிப்பான். ஆனா சும்மா இருப்பான், சுகமா இருப்பான். எவன் சும்மா இருக்கானோ சுகமா இருப்பானோ அவன் 5 தெரிய, இந்த 5 அறிவை தெரிஞ்சுக்கிடுவான். அஞ்சு அறிவு கணக்குல இருக்கு, 5 கூட கணக்குல இருக்கு. 6 அறிவு கணக்குல இல்லை. 6 அறிவு கணக்குல இல்லை. அது புறத்துல சுத்தினாலும் அது கணக்குல இல்லை. எந்த ஜீவராசிக்கும் நோய் வராது, கண்ணு போவாது. ஒரு பூனை நீங்க வளர்க்க பூனையோ நாயோ கண்ணு போவாது. ஏன்? அது அன்பு கூட இருக்கு. உங்ககிட்டயும் அன்பு இருக்கு. அன்பை வந்து நீங்க எடுக்கணும். அதை அன்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அன்பை எடுத்தே ஆகணும். புறத்துல சுத்திக்கிட்டு அன்பை எடுக்கவே முடியாது. அகத்துல சுத்தினாதான் அன்பை எடுக்க முடியும். வந்தது அதுதான். வந்தது பிறவியை முடிக்கணும். மற்ற ஜீவராசி பிறவியை முடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது 5ல இருந்து 6க்கு வரணும், 4ல இருந்து 5க்கு வரணும், 2ல இருந்து 3க்கு போகணும், 1ல இருந்து 2க்கு வரணும். அப்படி வரிசைக்கு வந்து ஸ்டெப்பு வந்து 5ல இருந்து 6க்கு வந்துகிட்டு இருக்கு. 6 என்ன செய்யணும்? கணக்க முடிக்கணும், பேரின்பத்தை எடுக்கணும், ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கொண்டாட்டமா இருக்கணும், கரையை கடக்கணும். கடல்ல நீச்சல் அடிச்சாச்சு, அடுத்து போயாச்சு. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்தியாச்சுன்னா 5 சமாதி நிலை 8வது இடத்துல இருக்கு. இதுக்குதான் வந்தோம். பெரிய கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்லை, ஈஸி. மனித உருவாக்குனது மேல பற்று வச்சேன்னா அதுக்கு பேர் புறம். இறைவன் உருவாக்குனது மேல பற்று வச்சேன்னா அதுக்கு பேர் ஆகம். நீ தான் நான், நான் தான் நீ. இவ்வளவுதான். ரொம்ப ஓட வேண்டிய எங்கேயுமே ஓடி போய் அவரை பிடிச்சிடலாமா இவரை பிடிச்சிடலாமா ஆணை செஞ்சிடலாமா பிடிக்க முடியாது. அவன் ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கான்? அது தத்துவம். அப்படி இருந்தாலே என்ன அர்த்தம்? அவன் சும்மா இருந்தான்னா சுகமா இருந்தான்னா அங்க ஒட்டுமொத்த உலகமும் மலரும்னு அர்த்தம். அதான் கணக்கு. நீங்களும் அதுதான். அதுதான் அப்படி வச்சு தியானம் மூலமா தான் இறைவன் அடைய முடியும். தியானம் இல்லாம ஒண்ணுமே நடக்காது. தியானம் இல்லாம ஒண்ணு நடக்காது. அதுதான் பாதை, அதுதான் பாதை. தியானம் இல்லாம ஒண்ணு நடக்காது. ஒவ்வொரு சக்கரமும் வேலை செய்யும். அதுதான் பாம்பை போட்டிருக்கான். பாம்பை போட்டு மேல என்னெல்லாம் கொடுத்துருக்கானோ அது அத்தனையும் நிஜம். பாம்புங்கிறது நீங்க வெளியில பாத்துட்டியோ, பாம்புங்கிறது உள்ள இருக்கு. 5 தலை நாகம் உள்ள இருக்கு. 2 பாம்பு இப்படி பின்னி பிணைத போட்டிருக்கான்ல, அந்த பாம்பு ஏறினா 5 தலையை காமிக்கும்.
அவன் சிவத்தை தெரிஞ்சிருப்பான், செல்வத்துள் செல்வத்தை அடைஞ்சிருப்பான், நோயற்ற வாழ்வை தெரிஞ்சிருப்பான். அவனை எப்படி பார்க்கணும்? சாதாரண சமநிலையில உங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கான். ஐயோ, அப்போ உங்களுக்குள்ள பணம் உங்களை வச்சு செய்யும் தெரிஞ்சுட்டான். நீங்க என்ன செய்யலாம்? நீங்க தான் பார்த்துக்கணும். என்ன நீங்க வச்சிருந்தாலும் சரி, அன்புக்குள்ளது. அன்புட்ட இருந்தா நீங்க எடுத்தலாம் எடுத்து, அன்புன்னா இறைவன் அர்த்தம், சிவம்னு அர்த்தம். அவன்கிட்ட இருந்து அவ்வளோத்தையும் எடுத்து அவன் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவனோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்க வேலை. மற்ற ஜீவராசி தப்பு செய்யாது. மற்ற ஜீவராசிக்கு தப்பு ரைட்லாம் கிடையாது. அதுக்கு ஆணவம் கர்மா மாய கிடையாது. மனிதனுக்கு மட்டும் உண்டு ஆணவம் கர்மா மாய. மனிதனுக்கு உண்டு. தலையெழுத்தும் மற்ற ஜீவராசி கிடையாது. மனிதனுக்கு தலையெழுத்து உண்டு. தலையெழுத்து யார் எழுதணும்? உங்க கணக்குல வேற புறம், அதுக்கு பேர் நீ புறம், நான் அகம். அகம்னா என்ன? அகத்துல தேடணும். அவன் காமெடியா தான் செட் பண்ணி வச்சிருக்கான். அவ்வளவும் காமெடி தான். அது அவ்வளவு சீரியஸ் ஆக்கி சக்கையா புழிஞ்சு வரமாட்டான். நீ ஈஸியா நீ சந்தோஷமா இருப்பியாங்கிற மட்டும்தான் அவனோட வேலை. அவனோட வேலை என்ன? நீ சிவராத்திரி கொண்டாடணும்னா நீ சந்தோஷமா இருக்கணும். அதுதான் கொண்டாட்டங்கள். அந்த கொண்டாட்டம் ஒரு நாள் கொண்டாட்டம் போதுமானதல்ல. சும்மா நாத்துக்கு போவீங்க வைப்பீங்க, நாளைக்கு போன வருஷம் இந்த வருஷம் அதுலயே இருப்பியோ, ஐயோ கொண்டாடிக்கிட்டே இருப்போம். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். ஆட முடியுமா? ஆடிருவீங்களா? படிச்சிட்டியோ? அசையக்கூடாது. நம்ம படிச்சிருக்கோம். அப்படியே அந்த நடிகன் இருக்கான்ல, நடிகன், அதே மாதிரி நான் ஜாலியா இருக்கும், கொண்டாட்டம் வரும். மனிதனை வாழ வந்துட்டு என்ன படிச்சிட்டோங்க, சூவை போட்டு நான் உனக்கு கீழே, நான் சாரம் அடிச்சிருந்தா உனக்கு கீழே, கிழிஞ்ச சட்டை போட்டிருந்தா உனக்கு கீழே. அப்படியா? எனக்கு சட்டச்சாரத்துல விஷயமே இல்லையே, செருப்போ எதுவுமே எனக்கு விசேஷம் கிடையாது. நான் தான் விசேஷம், நீயும் அதுதான். நீ என்னைக்கு நீ நானாவதியோ அன்னைக்கு சிவராத்திரி. அன்னைக்கு தான் ஆரம்பிக்கும் சிவராத்திரி. ஒட்டுமொத்த உலகத்தை பேசும், அதான் சிவராத்திரி. சிவராத்திரி ஒட்டுமொத்த உலகத்தை பேசும், மாநிலத்தில் நேசிக்காது. தீதும் நன்றும் உலகத்துக்கு தான் அது. அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல். யாருக்கு? ஜாதிக்கா, மதத்துக்கா, மாநிலத்துக்கா, மொழிக்கா? ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தான் வார்த்தை. அதுதான் ஞானம், அதுதான் ஞானம். அன்பே சிவம் முடிஞ்சிட்டு. தென்னாடுடைய சிவனை பற்றி என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஃபைவ் எல்லாத்தையும் பார்க்கும். அவ்வளவு தகுதி பெற்றவன் நீ, விசேஷம் நீ. எந்த மாடும் துன்பப்படுதுன்னு சொல்லாது, கஷ்டப்படுதுன்னு சொல்லாது. நல்லா சாப்பிடுத, நல்ல வீடு இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, சொத்து இருக்கு, சோறு இருக்கு, எல்லாம் வச்சிருக்க. வாழ மட்டும் இல்லை, உனக்கே தெரியும். அதே தான் ஒட்டுமொத்த உலகம். அதனால அன்பா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, கொண்டாட்டமா இருங்க. டெய்லி சிவராத்திரியை கொண்டாடுங்க. என்னைக்கு பொங்கல்னு சொன்னனோ, பொங்கலுக்கு முத நாள் பேசியிருந்தேன். அதே மாதிரி மறுநாள் பொங்கல்னு வீடியோ வந்துட்டு சித்தம் பேசுனது பொங்கல் பொங்கிக்கிட்டே இருக்கு. எவனுக்கு பொங்கல் பொங்குதோ அவன் அன்புக்குள்ள இருக்கான், அவன் பெருன்பு எடுத்தான். யான் பெற்ற இன்பம் பெருக வையும். அப்போ வந்து அவன் பார்க்கான், அடுத்து வெளியே பார்க்கான், கொடுத்துடலாம், எல்லா மக்களும் அதுக்கு தான் வந்திருக்காங்க, சந்தோஷமா இருக்க மட்டும்தான் வந்தான். அப்போ ஏன் இவன் சந்தோஷம் நிம்மதியா இல்லை அப்படின்னு மனிதன் உருவாக்குனதுக்குள்ள போய் படுத்துக்கிட்டான். பணம் தான் வேணும்ட்டான், தங்கம் இல்லைன்னா என்னால் வாழவே முடியாதுட்டான். கொரோனா வந்துச்சு, கொரோனா வந்துச்சு, சாப்பாட்டுக்கு தான் அலைஞ்சியா, துட்டுக்கு அலையல. தங்கத்தை திங்க முடியாது, பணத்தை திங்க முடியாது, எந்த ஜீவராசிக்கும் நோய் வராது. ஏன்னா அது தங்கத்தை தின்றுவேன் பணத்தை தின்றுவேன்னு அதை மதிக்கலை, மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தையும் மதிக்காது, பைத்தியமும் மதிக்காது, ஞானியும் மதிக்க மாட்டான். ஞானி சாப்பாடை மதிப்பான். நீ எனக்கு சொல்லித்தர, பணம் இல்லைன்னா அங்கே வாழவே முடியாது. மிருகத்திட்ட போய் சொல்லு, ஆணைகிட்ட போய் சொல்லு, பணம் இல்லாம நான் வாழ முடியாது. ஆனை வீடு கட்டாம வாழவே முடியாது. அத்தா தண்டி யானை வாழ்ந்துட்டு போகுது, ஈஸியா வாழுது, கஷ்டம் இல்லாம வாழுது. ஆஸ்பத்திரி போக வேண்டிய அவசியம் இல்லை. 10 குட்டியை போட்டுட்டு வளர்த்து அதே வளர்த்துரும். பால் கேனு வாங்கணும், தண்ணி வாங்கணும், செய்ய வேண்டாம். அவன் பார்த்துட்டான், கண்ட்ரோல் அங்க இருக்கு. நீ போய் எறும்புக்கு சோறு போடணும், அதுக்கு சோறு போடணும், அது 5 6க்கு வர்றதுக்கு நிக்கி. நீ காப்பாற்ற முடியாது, ஒன்னை காப்பாத்து. ஒன்னை காப்பாத்த வந்தவன் சொல்லுவான் பாரு, அவன் தான் சிவராத்திரி தெரிஞ்சவன். மற்ற ஜீவராசியை போய் நீ காப்பாத்தணும்னா ஒன்னை இழந்துருவ. அதெல்லாம் கண்ட்ரோல், அது பேசக்கூடாது. நீ பேச வச்சிருவியா? நீ சொல்லி கொடுத்தவன் சொல்லிட்டு போனான். அவன் பெரிய ஆளு, இவன் பெரிய ஆளு, அது பெருசு, இது பெருசு, அந்த தலைவர் பெருசு, இந்த தலைவர் பெருசு, என் ஜாதி பெருசு, உன் மதம் பெருசு, அவன் மதம் பெருசு. வரவே வரவே செய்யாதாங்க, வராது. நானாயிரணும். அப்ப நானாவதுக்கு நீ தியானம் பண்ணியே ஆகணும்.
தியானத்துல தான் உள்ள இருக்கு விஷயம் ஃபுல்லாக. எங்க இருக்கு? தியானத்துல இருக்கு. தியானத்துலயும் நீங்க என்ன செய்யக்கூடாது? உங்களை வருத்தவே கூடாது. எளிமையா சும்மா டெய்லி ஏதோ ஒரு கடமையை செய்த மாதிரி டெய்லி பல்லு தேய்க்கும், சாப்பிடணும்ல டயத்துக்கு, அந்த மாதிரி குளிக்கவும் வைக்கணும்ல, இதை மாதிரி ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் டெய்லி ஃபர்ஸ்ட் வேலை அதுதான். அதை நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாள் சிவராத்திரி கொண்டாட ஆரம்பிச்சிடும். அது பிறகு டெய்லி சிவராத்திரி தான் உங்களுக்கு. அது பிறகு டெய்லி சிவராத்திரி. ஆமா, உங்களுக்கு தான் அது, மற்ற மிருகங்களுக்கு கிடையாது. மற்ற மிருகங்களுக்கு சிவராத்திரியோ பௌர்ணமியோ அமாவாசையோ மற்ற மதத்துக்கும் இல்லை, மற்ற மதங்களுக்கு இல்லை. மனிதன்ல இந்து கூட்டத்துல மதம் பிடிக்காதவங்களுக்கு இது மதம் பிடிக்கக்கூடாது. அன்பு பிடிச்சிட்டுனா உலகம் தெரிஞ்சிடும். அவன் நான் வந்து இந்த மதம் இந்த ஜாதின்னு சொல்லவே மாட்டான். ஆண் பெண்ணுன்னு பிரிச்சு பார்க்க மாட்டான். எல்லாத்தையும் நேசிப்பான். அதனால இவனுக்கு 5 கூட பேசுவான். ஆமா, எல்லா ஜீவராசியும் கண்ட்ரோல்ல இருக்கும், ஞானி கண்ட்ரோல்ல இருக்கும். எது மரமா இருந்தாலும் செடி கொடியா இருந்தாலும் எல்லாம் கரண்ட் 5ல இருக்கு. விஞ்ஞானம் நீ கரண்ட் 4ஓட முடிச்சிரும். கரண்ட் 5 இருக்கு. 5வது கரண்ட் எடுத்தா ஞானி. 5வது கரண்ட் எடுத்து தான் நீ வந்த. 5வது கரண்ட் பெர்ஃபெக்டா அங்க கொடுத்தாச்சு. ஆத்த ஜீவராசி மற்ற ஜீவராசி மரம் செடி கொடிலாம் 5லயே இருக்கு. 5 கரண்டோட இருக்கும். நீ ஒவ்வொரு கரண்டா எடுத்து 4 வரைக்கும் நின்றுக்கிட்ட. 5வது கரண்டை எடுக்கணும். அது 5வது கரண்டை எடுக்க முடியாது. 5வது கரண்டுக்குள்ளே இருக்கிறதுனால அது வந்து பேசாது. எனக்கு 5வது கரண்டை தாங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ கேட்டே ஆகணும். அதுல தியானம் மூலம் பயணம் பண்ணி போகும்போது நீ 5வது கரண்டை எடுப்ப. 5வது கரண்டை எடுக்கும்போது தான் உன்னோட பேச்சு வேற, உன்னோட நடவடிக்கை வேற, உன்னோட செயல் வேற. எதையுமே நீ கொண்டாட வந்திருக்க. இந்த உலகத்தை நீ கொண்டாடுதுன்னா உன்னை கொண்டாடுறது உலகத்தை கொண்டாடுறதுக்கு சமம். வெளியே போய் நீ எதை கொண்டாடினாலும் உன்னைய கொண்டாடணும். உன்ன மாதிரியே முகத்தை போடு, உனக்கு ஒரு கைரேகையை கொடுத்து உனக்கு பார்வை எல்லாத்தையுமே உன் முகமே வேற. இந்த உலகத்துல அப்படி யாரையும் செய்யலை, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும். அதனால எல்லாருக்குள்ளேயும் அன்பு இருக்கு. மனித சிறப்பு பெற்றவன், அவனை தெரிஞ்சுக்கிட வாய்ப்பு பெற்றதுனால அவன் விசேஷம். மனிதன் விசேஷம், மற்ற மிருகங்கள் விசேஷம் கிடையாது. ஏன்னா இறைவனை தெரிஞ்சுக்கிட வாய்ப்பு கிடையாது. இறைவனை தெரிஞ்சுக்கிடவும் அதை முயற்சி பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அது சிவராத்திரி கொண்டாட வேண்டிய அவசியமும் இல்லை. கொண்டாடவும் செய்யாது. ஞானி தான் கொண்டாடுவான். ஞானி ஒட்டுமொத்த உலகத்தையும் நேசிப்பான். அவன் டெய்லி கொண்டாடுவான். இது புறத்துல இல்லை, அகத்துல இருக்கும். புறத்துல கொண்டாடுனா 4, அகத்துல கொண்டாடுனா 5 என்று மன்பன் ஞானி யோகிநாதன். எல்லாரும் நல்லா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, கொண்டாட்டமா இருங்க. டெய்லி சிவராத்திரி கொண்டாடுங்க. டெய்லி பொங்கல் பேசியிருக்கேன். அப்புறம் ஒரு வீடியோ. நல்லா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, பேசுவோம். டைம் தான் இருங்க, பேசிக்கிட்டே இருக்கும். நன்றி என்போம். நல்லா இருங்க.